இப்ப இந்த களியக்காவிளை விவாதத்த தொடர்ந்து, அ சென்னையில வந்து டி நகர்ல ஒரு விவாதம் நடந்துச்சு.
ம்.
ஜூலை பதினேழு, ஜூலை பதினெட்டு ரெண்டு நாள் நடந்துச்சு. அதுல ஒரு முக்கியமான கேள்வியும் கூட இது. நம்ம பொதுவா இறைவனுக்கு உருவம் இல்லங்கிறது தான் நம்மளுடைய தௌஹீதினுடைய கொள்கை. நம்மளுடைய ம அல்லாஹ் அப்படிதான் அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லங்கிறது தான் இருந்தது. ஆனா வந்து அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குதுன்னு சொல்லி தான் அசத்தியவாதிகள் அன்னைக்கு பேச வந்தாங்க.
ம்.
அதனுடைய தலைப்பிலிருந்து, பேனர்லேருந்து அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குதுன்னு தான் சொன்னாங்க.
ம். ம்.
நீங்க வந்து நம்மளுடைய தரப்புல வந்து தாங்க எல்லாரும் முன்னின்று நடத்துனது வந்து அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லங்கிறத தான் சொன்னீங்க. இது எப்படி இது வந்து இப்போ ஒரு கருத்தியல் ரீதியா மாற்றங்கள் ஓகே.
ம்.
இது அசலே கை வைக்கிற மாரியே இருக்குது இது.
உண்மதான். அதனால தான் ஆ?
அப்படி நடந்துச்சா அப்படி? அப்படி நடந்துச்சு. உண்மையா உங்களுடைய கொள்கை அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குங்கிறது தானா?
ஆமாமா. அதனால தான் அவர்களை அடையாளப்படுத்தணும் மக்களுக்கு. ஏன்னாங்க குர்ஆன் ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸ்ன்னு சொல்லியே மக்களை, குறிப்பா இளைஞர்களை, மக்கள் தெளிவாக தானே இருக்கிறாங்க, மெஜாரிட்டி மக்கள் தெளிவாக தானே இருக்கிறாங்க. ஒரு சில இளைஞர்கள், அப்பாவி இளைஞர்களை தானே ஏமாந்து போனாங்க. அப்போ இவர்களை அடையாளப்படுத்துங்கிறதுக்காக தான் இந்த தலைப்பில் வாதம் நடத்தணும்னு நாம தான் முன் வந்தோம்.
ஓ!
அவங்க வரலை, பிடிச்சி இழுத்தோம், இவங்க யாருன்னு அடையாளப்படுத்தணுங்கிறதுனால. அப்போ இறைவனுக்கு உருவம் உண்டு என்று சொல்லுகிற ஒரு பிரிவினர் அந்த காலத்தில் இருந்துச்சு.
அ.
அந்த கூட்டத்துக்கு பேர் முஜஸ்ஸிமா, இறைவனுக்கு உருவம் கொடுக்கும் கூட்டத்தினர் அப்படின்ட்டு.
ஓ!
அது இப்போ யாருமே இல்லை, அந்த காலத்தில் இருந்தாங்க.
இல்ல. ஆ.
அந்த கொள்கைக்கு பிரதிநிதிகளாக இந்த வஹாபிகள் இன்றைக்கு வலம் வர ஆரம்பித்தாங்க.
ஆ.
அப்போ இவங்களை வந்து மக்களுக்கு அடையாளப்படுத்தணும், மக்களையும் அவருடைய ஈமானையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறனால தான் நாமாகவே இந்த தலைப்பை கொடுத்து விவாதிப்போண்டு கொண்டோம்.
பாதுகாப்பு.
வேற வழி இல்லாமல் அவங்க வந்தாங்க. அவங்க நான் ஏற்கனவே இந்த வஹாபிகள் வந்து குர்ஆன் ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸ் சொல்கிறாங்களே தவிர மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்லுவாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏடுகள் தோறும் எழுதுவாங்க, மேடைகள் தோறும் முழங்குவாங்க குர்ஆன் ஹதீஸ்.
பேசு.
ஆனால் அந்த குர்ஆன் ஹதீஸை தவறாக விளங்குறாங்க, அதான் பிரச்சனை.
ம்.
உதாரணத்துக்கு இப்படி ஒரு தவறான கொள்கைக்கு ஏன் வந்தாங்க? இறைவனுக்கு உருவம் உண்டுங்கிற கொள்கை அவங்கள்ட்ட ஏன் ஏற்பட்டுச்சுங்கன்னா, இறைவனுடைய கை, இறைவனின் கண், இறைவனினுடைய முகம் என்றெல்லாம் குர்ஆன்ல சில வசனங்கள் இருக்குது.
ம். ம். ஆ ஃபைனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ். ஆ.
ஆ இதுவரை தான் அவங்க வந்து இந்த முகம்னு வந்து போச்சே, கையின்னு வந்து போச்சேன்னு அந்த மாதிரி இவங்க இப்படி இவங்க சொன்ன உடனே தான் இவ அதான் தவறான விளக்கம்.
யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம். ஆ.
இப்போ நம்ம சொன்னோம், குர்ஆனில் இறைவன் இலக்கியமாக எத்தனை விஷயங்களை சொல்கிறான். இலக்கியம் தெரிஞ்சால் குர்ஆனை அணுகுங்க, இல்லைன்னா சும்மா மூட்டையை கட்டிட்டு ஒரு இடத்துல உட்காந்துருங்க.